ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ நீயாய் இல்லை. உனக்குள் ஏதோ முடங்கி கிடக்கின்றது. கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. தொடர்ந்து ஏமாற்றங்களையே சந்தித்து வந்ததால் எதையும் உன் மனம் நம்ப மறுக்கின்றது. எல்லாவற்றையும் சந்தேகப்படுகிறாய். சந்தேக கண்ணுடனே பார்க்கின்றாய். சொல்ல போனால் உன் வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கை இன்னமும் உனக்குள் வரவில்லை. நான் உன்னுடைய அப்பா, என்னுடன் பேசு. நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்காகவும் எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ, என்ன கேள்விகள் இருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் என்னிடம் வந்து பேசு. நான் உன நான் உனக்கான பதிலை எந்த நேரத்திலும் தர தயாராகத்தான் இருக்கிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று ஒரு சத்திய வாக்கினை அளித்திருந்தேன். இந்த வாக்கிலும் கூட உனக்கு சிறிய சந்தேகம் இருக்கின்றது அல்லவா? செய்வதை முதலில் செய்து கொடுங்கள் அப்பா, பிறகு நான் உங்களை முழு மனதோடு நம்புகிறேன் என்று கூறுகின்றாய். ஆனால் நான் கூறுவதோ, முதலில் முழு மனதோடு என்னை நம்பு, என்னை சரணாகதி அடை, அதற்கு பிறகு உனக்கு வேண்டியதை நான் செய்து தருகிறேன் என்று கூறுகிறேன். நான் முழு மனதோடு தானே உங்களை நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் இதுவரையில் நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்றுதானே கேட்கிறாய். இந்த முரண்பாடுதான் நாம் இருவருக்குள்ளும் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்காக உன் அப்பா நானே விட்டு கொடுக்கின்றேன். உனக்காக வாக்களித்ததை நிச்சயமாக தருகின்றேன். எனக்கு என் பிள்ளையின் சந்தோஷம்தான் மிகவும் முக்கியம். நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, ஆனால் எப்பொழுது எனது நாமத்தை உன் நாவினால் உச்சரித்தாயோ, எப்பொழுது என் பாதங்களில் சரணடைந்தாயோ, அப்பொழுதிலிருந்தே நீ என் மடியில் இருக்கும் என் பிள்ளை. உன்னிடம் உள்ள எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் உன்னிடம் இருந்து போக்கிவிட்டு உன்னை பரிசுத்தமாக்கிவிட்டேன். என் பிள்ளையாக உருவெடுத்தவர்களுக்கு அனைத்து ஏற்றத்தையும் கொடுத்து வாழ்வில் உயர்த்துவதே என் வேலை. அதனால்தான் நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன் உண்மையான உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒரு பொழுதும் ஏமாற்றம் இல்லை. உன் கனவுகள் எல்லாம் விரைவில் நனவாகும். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். என் அன்பு செல்லமே, உன் மனதை காயப்படுத்தும் எல்லா நினைவுகளையும் அடியோடு அழித்துவிடு. அதுதான் உன்னை கண்ணீரில் மூழ்கடிக்கிறது. நிச்சயம் உன்னை அதிலிருந்து விரைவாக கண்டிப்பாக வெளியில் கொண்டு வருவேன். இப்பொழுது உன் அழுகையை பார்த்து பொறுத்து கொண்டு இருப்பேன். இன்னும் நீ கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டு இரு என்று ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக எனக்கு ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், எனக்கு இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன், அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவிதான் ஆக வேண்டும் என்று கட்டளை இடுகிறாய். என் செல்ல குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக நான் உன்னை தாங்குவேன். உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ இதுவரை நீ கண்ட ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே நீ உயர்த்தப்படுவாய். கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றாய். புதிய வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். அன்று நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுதும் விடுவாய். என் பிள்ளையை நான் தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன்? கவலைப்படாதே பிள்ளையே, நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இத்தனை நாள் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்து கொண்டிருந்த உனக்கு தோல்வியை பரிசளிப்பேனா? அது தர்மம் அல்ல. உன் அப்பா உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டுமே துணையாக நிற்பேன். உன்னிடமும் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றது. அப்படி இருக்கையில் உன்னை தோற்று போக விடுவேனா? மனம் வெறுத்து போக விடுவேனா? வாழ்க்கையை உதறிச் செல்ல விடுவேனா என்ன? நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வதித்தது நிச்சயமாக என் ஆசீர்வாதத்துடன் உன்னை வந்து அடையும். அதற்கானதுதான் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். மனம் தளராமல் இரு. மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பது இந்த அப்பாவின் பொறுப்பு. நான் சொல்லும் அனைத்தும் சரியா தவறா என்று ஆராயாமல் ஆராயாமல் இருந்த என் பிள்ளை மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன்னை சுற்றி நானும் நெருங்கிய மக்களும் இருக்கின்றனர். உன்னை சுற்றியுள்ள அனைவரும் நலம் விரும்பியாகவும் நல்லவராகவும் இருப்பார்கள் என்று உத்தரவாதம் இல்லைதானே? எனவே நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கி விட்டு விட்டு கரையிலிருந்து உன்னை அமைதியாய் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ நல்லது கெட்டதை உணர்ந்து நீச்சல் அடித்து கரை சேரும் வரை உன்னை நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருப்பேன். இவையெல்லாம் உன் நல்லதிற்காகவே, இவையெல்லாம் உன் எதிர்காலத்திற்காகவே. உன்னை உயிராய் நினைக்கும் உன் அப்பா நான் எப்படி உன்னை தவிக்க விட்டு விட்டு செல்வேன்? உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் விலக மாட்டேன். உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே.
ஒருவேளை உன்னால் கரை சேர முடியாத தருணங்களில் என் கரங்கள் தானாக உன்னை நோக்கி நீளும். உன்னை உன்னை என் கரங்களால் ஏந்தி கரையில் வந்து அமர்த்துவேன். அதனால் என் பிள்ளை கரையேறி விடுவான். உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். ஒவ்வொரு நிகழ்விலும் உன் அப்பா நான் என்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுதும் உன்னோடுதான் நான் இருக்கிறேன். ஆனால் நீதான் குரு பகவானே, நீ என்னோடு இல்லை, என்னை காப்பாற்றவில்லை, என்னை கைவிட்டு விட்டு எங்கேயோ மறைந்து கொண்டிருக்கிறாய் என்று புலம்பிக் கொண்டும் வருந்திக் கொண்டும் இருக்கிறாய். சற்று யோசித்து பார். நீ என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தினை கண்டுவிட்டால் எப்படி கொண்டாடி மகிழ்வாய்? அப்படிப்பட்ட நீயா இந்த நிலைமையில் இருக்கிறாய்? என் மேல் இருக்கும் நம்பிக்கை குறைந்து விட்டதா? உன் வாழ்வில் என் அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. உன் கவலை தோய்ந்த மனதால் தான் அதை உணர மறுக்கிறாய். சற்று உன்னை உற்சாகப்படுத்திக் கொள். கவலைகளையே நினைத்து கொண்டு உன் உன் மனதை குப்பை கூலமாக்கி விடாதே. உன் கவலைகளில் இருந்தெல்லாம் சற்று வெளியே வா. இந்த உலகத்தை பார். சந்தோஷங்கள் கொட்டி கிடக்கின்றது. அதனை ரசித்து வாழ பழகிக்கொள். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.